Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
Cell number கொடு. ஏய்.
Nagai அருகே பட்டப்பகலில் துணிகரம், கோவில் உண்டியல் உடைப்பு, திருடர்களை சுற்றி வளைத்த கிராம மக்கள், வசமாக சிக்கிக்கொண்ட அதிர்ச்சி காட்சிகள். நாகை அருகே பட்டப்பகலில் கோவிலின் உண்டியலை உடைத்தபோது பொதுமக்களிடம் வசமாக சிக்கிய 3 திருடர்கள். உண்டியல் காணிக்கை பணத்தை கைப்பற்றிய கிராம மக்கள் திருடர்களை சிறப்பாக கவனித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். நாகை மாவட்டம் பாலையூர் கிராமத்தில் விநாயகர் மற்றும் ஐயனார் கோவில்கள் உள்ளன. இந்த இரு கோவில்களிலும் பக்தர்கள் செலுத்திய காணிக்கை பணம் அங்கு அமைக்கப்பட்டிருந்த உண்டியலில் எடுக்கப்படாமல் அப்படியே இருந்தது. இதனை அறிந்து கொண்ட திருடர்கள் 3 பேர் ஐயனார் கோவிலுக்கு சென்று வழிப்போக்கர் போல் படுத்து கிடந்துள்ளனர். பின்னர் ஆள் வராத நேரம் பார்த்து கையில் தயாராக கொண்டு வந்த கத்தியை கொண்டு பிள்ளையார் மற்றும் ஐயனார் கோவிலின் உண்டியலை உடைத்து அதிலுள்ள சுமார் 10,000 ரூபாய் மதிப்புள்ள காணிக்கை பணத்தை திருடியுள்ளனர். பின்னர் அந்த பணத்தை அவர்கள் கொண்டு வந்த பைக்கின் சீட்டுக்கு அடியில் மறைத்து வைத்துள்ளனர். அப்போது குளத்துக்கரையில் குளித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு உண்டியல் உடைக்கும் சத்தம் கேட்டுள்ளது. இதையடுத்து சந்தேகப்பட்ட கிராம மக்கள் கோவிலை சுற்றி வளைத்துள்ளனர். அப்போது அங்கிருந்து தப்ப முயன்ற மூவரும் அவர்களிடம் வசமாக சிக்கிக் கொண்டனர். இதையடுத்து அவர்களை சிறப்பாக கவனித்த ஊர் மக்கள் திருடர்களிடமிருந்து உண்டியல் காணிக்கை பணத்தை கைப்பற்றினர். பின்னர் கிராம மக்கள் நாகை வெளிப்பாளையம் போலீசாருக்கு தகவல் அளித்ததை தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் மூவரை பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று தீவிர விசாரணை செய்தனர். விசாரணையில் கோவில் உண்டியலை உடைத்து திருட்டில் ஈடுபட்ட நபர்கள் கும்பகோணம் முல்லை நகரைச் சேர்ந்த 15 வயது சிறுவன், பெரியார் நகரைச் சேர்ந்த 17 வயது சிறுவன், திருவாரூர் மாவட்டம் புலிவலம் அடுத்த திருவாசல் தெருவைச் சேர்ந்த பார்த்திபன் என்பது தெரிய வந்தது. இவர்கள் மூவர் மீதும் சில காவல் நிலையங்களில் ஏற்கனவே திருட்டு வழக்குகள் இருப்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. முன்னதாக புலிவலத்தைச் சேர்ந்த பாலு என்பவரது மகன் பார்த்திபனும் இவரது நண்பர்களான 2 சிறுவர்களும் 2 இருசக்கர வாகனங்களில் நாகைக்கு சென்றனர். பாலையூர் பகுதியில் சென்றபோது பார்த்திபன் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் பஞ்சராகியுள்ளது. இதனால் பார்த்திபனும் ஒரு சிறுவனும் பஞ்சரான சக்கரத்தை சரி செய்ய சென்றுள்ளனர். அப்போது மற்றொரு சிறுவன் அப்பகுதியில் உள்ள ஐயனார் கோவில் உண்டியலில் காணிக்கை பணத்தை திருடியுள்ளார். இதை பார்த்த அப்பகுதியினர் சிறுவனை பிடித்தனர் என சொல்லப்படுகிறது. நாகை அருகே பட்ட பகலில் கோவிலின் உண்டியலை உடைத்து காணிக்கை பணத்தை அங்கிருந்து திருடி கொண்டு தப்ப முயன்ற திருடர்கள் மூவர் பொதுமக்களிடம் வசமாக சிக்கிக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.